ஒரு மனிதன் ஒரு குழுவாக வாழும்போது மனிதன் தன்னுடைய முக்கியத்துவத்தை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது எவல்யூஷன், அவ்வளோதான். பரிணாம கொள்கையே அதுதான். நாம் வந்து அதில் எத்தனையோ இடர்களை தாண்டி தான் நம்ம மேலே வந்திருக்கிறோம். எங்கள் இந்த மாதிரி நாகரிகம் அடைந்த மனிதர்கள்ன்ற இடத்துக்கு. ஏன்னா நம்மை விட மிகப்பெரிய விலங்குகள்லாம் இருக்குது. யானை, சிங்கம், புலி, இது கூடலாம் போட்டி போட்டு நம்ம மேலே வந்திருக்கிறோம். சரியா? இப்போ வந்துட்டு நாய் பாவம், அப்பாவி, வாயில்லா ஜீவன், புடலங்கா, புண்ணாக்குன்னெலாம் பேசிகிட்டு இருக்கிறது இருக்கிறதுலே பெரிய மடத்தனம். சரியா? அடுத்தால இந்த அம்முவும் அதான் சொல்ல, எட்டு மணி நேரம் எடுத்தது அப்படியே போட்டிருக்காங்க. இதை வந்து இதில் வேறு கடைசியாக அந்த இன்னொரு பெண்மணி இருந்தாங்களே, அவங்க பேர் எனக்கு தெரியல. அந்த அம்முவுக்கு எதிராகவோ அல்ல அம்மு அம்மு கண்ணாடி போட்டிருந்தாங்க, இன்னொருத்த லேடி ஒருத்தங்க கண்ணாடி போடாமல் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தானே இந்த நாய் மாதிரி ஊழ விட்டு காமிச்சாங்க. அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபேஸ்புக்லேயே அதில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னென்ன கோபி தான் எங்களை அது மாதிரி க கூவி காட்ட சொன்னார், அப்போ இதெல்லாம் டெலிகாஸ்டில் வராது அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே வந்திருந்த மொதல் கமெண்ட்டே வந்து செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது. ஆனால் அது ஒரு மாதிரி ஆபாசமான கமெண்ட்டாக இருந்ததுனால நான் அதை பற்றி சொல்ல விரும்பலை. அப்போது கோபி கோபிநாத் வந்து எதை செய்ய சொன்னாலும் செட்டில் செய்வீங்களா அப்படின்ற துணியில் தான் கொஞ்சம் அருவருக்கத்தக்க விதத்தில் போட்டிருந்தார். அது வந்து தவறு.